அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா விருதுநகரில் இருக்கோம். நம்ம அதிகமான சினிமா நட்சத்திரங்கள், அரசியல்வாதிகள், முக்கியமான பிரமுகர்கள் அவங்களுடைய வீடுக்கு போய் இதுதான் அவங்களுடைய வீடு அப்படின்னு சொல்லி நம்ம அதிகமான வீடியோ பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி யாருடைய வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பின்னாடி இருக்கு பாருங்கள் இந்த வெள்ளை கலர் வீடு, நல்ல தரமான ஒரு வீடு, பழமையான வீடு. இது வி கே ராமசாமி அவர்களுடைய வீடு. பழம்பெரும் நடிகர் விருதுநகர் கந்தன் ராமசாமி, நல்ல ஒரு அருமையான ஒரு பழம்பெரும் நடிகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முத முதல்ல சினிமா துறைக்கு வர்றாரு. அதுக்கு முன்னாடி இந்த பகுதிகளில் நாடகங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த காலத்தில் இருந்த நடிகர்கள் நிறைய பேரை பார்த்தோம்னா நாடகத்தில் இருந்து தான் சினிமா துறைக்கு போயிருக்காங்க, நிறைய பேர் சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவரும் நாடகம் நடித்து அது மூலமாக மக்கள்கிட்ட பிரபலமாகி அதுக்கப்புறமா சினிமா துறைக்கு போய் நடிச்சிருந்திருக்காரு. இன்றைக்கி பல்வேறு நபர்களுக்கு தெரியும். இவருடைய பேரை சொல்லி நிறையா பேருக்கு தெரிகிறத விட இவருடைய ஃபோட்டோவை காமிச்சா கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்தளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருந்திருக்காரு. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெய்சங்கர், முத்துராம, கமல், ரஜினிகாந்த், மனோரமா, இப்படி பல்வேறு நடிகர்கள் நடிகைகள் நடித்த படங்களில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் வந்த படங்களில் மேக்சிமம் இவரை வந்து பார்க்கலாம். அதாவது இவரை தவிர்த்து படங்கள் வர்றது ரொம்ப கஷ்டம். அவ்வளோ படங்களில் நடிச்சிருக்காரு. எந்த படத்தை பார்த்தாலும் இவர் சைடு கேரக்டர்லையாவது இருந்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு பழம்பெரும் நடிகர் தன்னுடைய பேருக்கு முன்னாடி விருதுநகர் அப்படிங்கிறத சேர்த்து வி கே ராமசாமி அப்படிங்கிறத பதிவு பண்ணி வச்சிருக்காருன்னா உண்மையிலேயே பெருமையான ஒரு விஷயம். தான் வாழ்ந்த தான் பிறந்த ஊருக்கு புகழை தேடி கொடுக்கணும். அந்த வகையில் விருதுநகர் கந்தன் ராமசாமியை தான் வி கே ராமசாமி அப்படின்னு சாட்டா சுருக்கி சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நடிகருடைய வீடு இந்த வீடு. கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அருமையான ஒரு தரமான ஒரு வீடு. அடிக்கடி இந்த ஊருக்கு வந்துக்கிட்டு போய்கிட்டு இருந்திருக்காரு அவர் வாழ்ந்த காலகட்டங்களில். இவர் நடித்த கடைசி படம் டும் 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 அப்படிங்கிற ஒரு படம். அதுக்கு முன்னாடி நல்ல ஒரு அருமையான ஒரு படம் அருணாச்சலம். அருணாச்சலத்தில் தவிர தவிர்க்க முடியாத ஒரு கேரக்டர். இவர் நடித்த எந்த படமாக இருந்தாலும் தவிர்க்க முடியாத ஒரு கேரக்டரை வந்து அந்த படத்தில் இவரே வந்து ஆழமாக கொடுத்துருப்பார். தான் வேலை செய்கிறதுக்கு சரியாக வந்து அந்த வேலையை வந்து செஞ்சுருப்பார். அப்படிப்பட்ட நடிகருடைய வீடை நம்ம இன்னைக்கு பார்த்தாலும் ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி உங்களுடைய ஊர்கள்லையோ இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சோ இப்போ சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரபலங்களுடைய வீடு இருந்துச்சா சொல்லுங்கள். அங்கேயே வந்து நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணி வைப்போம். இந்த வீட்டுக்கு நம்மளை கூட்டிகிட்டு வந்தது அருமை நண்பர் மகேஷ். வாங்க,
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
நன்றி, சிறப்பு. ஸோ வந்து இவர் தான் இந்த வீட்டை வந்து நம்மளுக்கு அடையாளம் காமிச்சார். ஸோ இது மாதிரி இன்னும் பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்குற வரை மீண்டும் நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடுவது நான் மகேஸ்வரன் மற்றும் பந்தல்குடியிலிருந்து ராஜா. நன்றி, வணக்கம். இவருடைய இந்த வீடை வந்து வித்துட்டாராம். இப்போ இருக்கிறவங்க அந்த வீடை வாங்கினவங்க தான் இந்த வீடை வந்து பராமரித்து வந்துக்கிட்டு இருக்காங்க.